Hi guys, welcome to Cine Times Babu family. Tirupattur to Ladakh cycle பயணத்தில் இருக்கோம். இன்றைக்கி டே 19. ஸோ இன்றைக்கி நம்ம சாகரில் இருக்கோம். சாகர்லேருந்து தான் இன்றைக்கி வந்து கிளம்புறோம். நேற்றெல்லாம் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்தாச்சு. ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு பாடி செட் ஆனதும் இப்போ நம்ம வந்து பயணத்தை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகுது. நல்லாவே ரெஸ்ட், ஐ மீன் நல்லாவே தூங்கி இருந்ததுனால இந்த டைம் ஆச்சு. வெயில் அதிகமாக காலையிலே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ஜான்சி தான். ஜான்சி இங்கேருந்து வந்து 200 கிலோமீட்டர் கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எவ்வளோ சீக்கிரத்தில் போகும்னு தெரியாது. பட் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போகணும். ஏன்னா நேற்று ஒரு நாள் ஃபுல்லாகவே பெடல் பண்ணல. ஆல்மோஸ்ட் 30 கிலோமீட்டர் தான் நேற்று பெடல் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்தோம். ஸோ ஓகே, அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துக்கக்கூடாது. ரிஸ்க் எடுக்காமல் இதுக்கப்புறம் வெயில் இன்னும் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ரிஸ்க் எடுத்துக்காமல் போகணும். அண்ட் இன்றைக்கி நாள் இனியதாகவே தொடங்கியிருக்கு. இன்னும் காலையில் ஃபுட்டு, I means காலையில் ஃபுட் என்ன இருக்குன்னு ஆஸ் யூஷுவல் வடை தான். ஸோ மதியம் 2 வடை, காலையில் 2 வடை, இப்படி தான் போயிட்டுருக்கு ஃபுட்டு. அதனாலே ஹெல்த் வந்து ரொம்ப ஷார்ட்டேஜ் ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஸோ வாங்க, இன்றைக்கி ரைட் நம்ம வாகனமும் ரெடியாக இருக்குது. நம்ம வாகனத்தையும் நேற்று அவருக்கும் நம்ம ரெஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம வாகனமும் ரெஸ்ட் எடுத்திருக்கு, நாமளும் ரெஸ்ட் எடுத்திருக்கோம். இன்றைக்கி நம்மளுடைய டேஸ் எப்படி இருக்குது, இங்கே ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்குது. அதனால தான் வீடியோஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால தான் என்ன இது ஃபுல்லாக ஃபாரஸ்டே காமிக்கணுமா அந்த மாதிரி ஒரு இது. மேக்ஸிமம் இங்கே ஒரு நல்ல ஒரு என்வரன்மெண்ட் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாமே வரும். ஓகே, ஸோ என் கூடவே சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி ரைடு எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.
இதுதான் காலையில் சாப்பாடு. சமோசாவில் உருளைக்கிழங்கு சாம்பார். இங்கே ஸ்வீட்டு கம்பல்சரி இங்கே விற்கிறாங்க. சமோசா, ப்ரொக்கோலி. இங்கே ஸ்வீட் வந்து ஜாங்கிரி ஃபேமஸ் போல். ஸோ இதுதான் அவர் பண்ணிகிட்ருக்காரு பார்த்தீங்கன்னா. இதுதான் காலையில் சாப்பாடு. என்னென்ன டெக்கரேஷன் பண்ணுறாங்க பாருங்கள். 10 ரூபா சமோசாக்கு என்னென்ன டெக்கரேஷன் பார்த்தீங்களா? இதுதான் மேட்ரே அங்கே. ஸோ இதுதான் காலையில் சாப்பாடு. இப்போ மொத்தம் பார்த்தீங்கன்னா 58 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம். காலையில் சாப்பிட்டோம், எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கேன். மதியம் சாப்பாடு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இங்கே ஜிலேபி மட்டும்தாங்க எல்லோ கலரில் இருக்குது. மற்றபடி காலையில் ஃபுட்டு இப்போவும் ஒரே சேம் தான். திரும்ப சாப்பிட்டுட்டு கிளம்பணும். பயங்கர வெயில், என்ன சொல்கிறதுன்னு தெரில, அந்த அளவுக்கு வெயில். ஸோ கடை அங்கே அதிகமாக கிடைக்கல, அதுதாங்க பெரும் பிரச்சனையே அங்கே. அதுதான். சரி வாங்க, சாப்பிட்டு அப்படியே கிளம்புவோம். மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே படல் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். செம்ம வெயிலில் உங்களுக்கே தெரியும், நல்லா மொட்டை வெயில். ரோடெலாம் பாருங்கள் எவ்வளோ பல பல பலன்னு இருக்குது. ஆனால் இது வந்து ஹைவே கிடையாது, இங்கே ஒரு டேம் இருக்குது. ஸோ அந்த டேம் அப்படியே சுற்றி பார்க்கலாம். அப்படியே துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குளியல், சும்மா சிலு சிலு சிலுன்னு ஒரு குளியலை போட்டுட்டு கிளம்பலான்னு உள்ளே வந்திருக்கேன். ஆனால் இங்கேயும் வெயில் பட்டியை கலப்புது. ரோடு நல்லா போட்டிருக்கனால அப்படியே நம்ம சைக்கிள் நானும் அப்படியே சேர்ந்து அப்படியே ஜாலியாக அப்படியே போயிட்டுருக்கோம்.
பயங்கரமான சாப்பாடு வேறையா, சாப்பிட்டு வயிறு வேறு ஃபுல்லாகிடுச்சா, அதனால் அப்படியே இதை பார்த்துட்டு போயிட்டுருக்கேன். ஸோ இது அந்த இடத்துல எங்கேயாவது குளிக்கிறதுக்கு இடம், வாஷ் பண்ணுறதுக்கு இடம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிட்டு துணியெல்லாம் காய வச்சுட்டு அப்படி நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். ஸோ இங்கேருந்து ஜான்சிக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு ஜான்சி ரீச் ஆகிற மாதிரி தான் பிளான். ஏன்னா நாளைக்கு அங்கே போய் ஜான்சி ராணினா அங்கே ஒரு பேர் ஃபோர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த ஃபோர்ட்டுக்கு போயிட்டு வரணுன்ற ஒரு பிளான் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி இங்கே பெடல் பண்ணிவிட்டு நாளைக்கு ஜான்சி வந்து மதியம் வரையும், மதியத்துக்கு அப்புறம் ரீச் ஆனால் போதுன்றது தான் பிளான். சரி வாங்க, எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே கிளம்புவோம். டைமும் அதிகமாகிட்டே இருக்குது.
குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே ஃப்ரெஷ் ஆகிட்டு அந்த ஏரியா கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கேன். ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஓடுற தண்ணியில் ஆற்றுல குளித்த ஒரு ஃபீல், ஹாப்பி. செம வெயில், ஆனால் இன்னமும் வெயில் பொழந்து கட்டுது. டைம் வந்து 5 மணி ஆகிடுச்சு. ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி காய வச்சு எடுத்து பார்த்து லேட் ஆகிடுச்சு. சரி வாங்க, அடுத்தது வந்து நம்ம ஸ்டே பண்ணுற இடம் தான் பார்க்கணும். வாங்க அப்படியே போயிட்டே பார்ப்போம். ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ரைடை ஸ்டார்ட் பண்ணோம். கரெக்டாக 4:30 ஆயிடுச்சு. அப்போது அந்த டைம் நல்லா ரெஸ்ட் எடுத்து நல்லா குளிச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு அப்படியே கிளம்புன ரைடு தான். 1.5 ஹவரில் ஒரு பெட்ரோல் பங்க் கிடச்சிது, கரெக்டாக 13 கிலோமீட்டரில். ஸோ இதுக்கப்புறம் ஒரு பெட்ரோல் பங்க் நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு இடம் போனால் கரெக்டாக ஒரு 20 கிலோமீட்டருக்கு மேலே போக வேண்டிய நேரம் கட்டாயம். ஸோ அதனால் 20 கிலோமீட்டர்னால் கண்டிப்பாக 9 மணிக்கு மேலே ஆகிடும். ஸோ அதனால் நாம் இங்கேயே ரைடை ஸ்டாப் பண்ணிக்கலாம், இன்றைக்கி ரைடு வந்து இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து actually Bharat petrol bunk, sorry Indian petrol bunk. கலர்லாம் ஒரே மாதிரி இருக்குது, அதனால் கன்ஃபியூஸ் ஆகுது. இந்தியன் பெட்ரோல் பங்க்லேயே நான் ஸ்டே பண்ணிக்கலாம், இதுக்கப்புறம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டென்ட்டு, நம்ம சைக்கிள் எல்லாமே இங்கே தான் இருக்குது. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டேன். சாப்பிட்டாச்சு, சப்பாத்தி தான். ஏன்னா ஏன் ப்ரோ சாப்பிட்றத காமிக்கல அப்படின்னா நிறையா பேர் கொஷின் என்னவா இருக்குன்னா கலாய்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்ன ப்ரோ எப்போ பார்த்தாலையும் வடையும் சப்பாத்தியும் காமிச்சிருங்க, வேறு ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே வீடியோ வந்து காமிக்கல. நேற்றும் சப்பாத்தி, இன்றைக்கும் சப்பாத்தி, டெய்லி சப்பாத்தி. ஸோ அதனால் வந்து அதை காமிச்சு காமிச்சு போர் அடிக்க வேணாம், அதனால் வந்து அந்த வீடியோ எடுக்கல. ஸோ சப்பாத்தி சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. தாபாவில் தான் சாப்பிட்டேன். தாபாவில் சாப்பிட்டு வந்துட்டு இங்கே நம்மளுடைய டென்ட்டு போட்டாச்சு. இப்போ தூங்க நேரம். இன்றைக்கி அரௌண்ட் வந்து கிலோமீட்டர்ஸ் ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம அங்கே குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுனால இன்றைக்கி கிலோமீட்டர்ஸ் வந்து 75 தான். 75 ப்ளஸ் ஒரு 6, சாரி 86. அந்த குளிச்ச இடத்துல வந்து 75, இங்கே 86 கிலோமீட்டர் தான் இன்றைக்கி ரைட் பண்ணியிருக்கு. ஓகே ஃபைன், it's relax தான், ரொம்ப ரிஸ்க் எடுக்காமல் ஒரு ரிலாக்ஸேஷன் தான். ஸோ அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நாளைக்கு சாயந்தரம் 6:20க்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது Cine Times Babu and bye bye, take care.